ஹாய் ஆல், இந்த ஒரு பொருளை வச்சு என்னோடய வீட்டில் க்ளீனிங் ஒர்க்கை நான் பாதிக்கு மேலே முடிச்சிட்டேன் அப்படி சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த ப்ராடக்ட் ஆக்சுவலாக நான் வந்து இன்ஸ்டாவில் தான் நான் வந்து பார்த்தேன். என்னடா இது மேஜிக்கெல்லாம் காட்டுறாங்க, ஒரு சின்ன பஞ்சு எப்படா இவ்வளோ அழுக்க போகும் அப்படின்னு நினச்சேன். சரி ஆர்டர் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஸ்பாஞ்ச் வருது. பார்க்குறதுக்கு எப்படி வெள்ளை வெள்ளையேர்னு இருக்குது பாருங்கள். இதை சும்மா தண்ணியில் நனைச்சி தண்ணியே இல்லாமல் நல்லா ஒட்டை புழிஞ்சிட்டு எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அங்கே தேய்ச்சிக்கலாம். சுவிட்ச் போர்டு ஆடை தாங்க நான் வந்து இன்ஸ்டாவில் பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி வாங்கினேன். முதல் வேலையை அதில் தான் போய் க்ளீன் பண்ணேன். சூப்பராக க்ளீன் ஆகுது. எல்லா இடத்தையும் துடைக்கலாம். இது ரீயூசபிள் ஸ்பாஞ்சு. தொடச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக்கும் அந்த ஸ்பாஞ்சில் ஒட்டிக்குது. ஸ்பாஞ்சை தண்ணியில் நீங்கள் காமிச்சிங்கனாலே போதும், அழுக்கெல்லாம் ஸ்பாஞ்சை விட்டு சூப்பராக வெளியில் வந்துடுது. சோப் பவுடரு எதுவுமே தேவையில்லை, இந்த ஒரு ஸ்பாஞ்சு போதும். சூப்பராக எல்லா இடமும் க்ளீன் ஆகுது. ஆறு பீஸ் உள்ள இந்த ஸ்பாஞ்சு ஃபோர் நைன்ட்டி நைனு. இவங்களோட டீட்டெயில்ஸ் மேலே வைக்கிறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க.